அக்கா, அன்றைக்கி நம்ம எடுத்த செல்ஃபியை வாட்ஸ்அப்பில் எனக்கு டாக்குமெண்ட் பண்ணேன்.
ம்.
ஆ, இப்போ எதுக்கு வாட்ஸ்அப்புக்குள்ளே போகாமல் இன்ஸ்டாக்குள்ளே போனேன்?
சத்தியமாக எதுக்கு போனேன்னு எனக்கே தெரிலடா.
உனக்கு இந்த பிரச்சனை இருக்கா?
ம்.
எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது.
ஆ.
ரெண்டு பேர் போனியே நோண்டிட்டு இருக்காதீங்க.
ஆ
டேய், நீ போனை வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வா.
ம் ம்
நீ போய் பாத்திரமெல்லாம் விளக்க போ.
ம்.
திட்டினாதான் நகர்றீங்க.
ஐயோ, அதுக்குள்ளே இன்ஸ்டால யாராவது மெசேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா?
கால் மணி நேரமாக ஃபோன் எடுக்கல. இன்ஸ்டாவில் எவ்வளோ மெசேஜ் வந்திருக்கும்ல. சீக்கிரமாக வீட்டுக்கு போய் ஃபோனை பார்க்கணும்.
ம், எவனும் மெசேஜ் பண்ணல.
ஆ, என்ன யாருமே மெசேஜ் பண்ணல?
அப்படி ரெண்டு பேரும் செல்லுல என்னதான் பாப்பீங்களோ, கண்ணுதான் போக போகுது.
அம்மா, இந்த ரீல்ஸை பாருங்களேன். போதும், கண்ணு போயிடும் அப்புறம்.
ஏய் குடுறான், பாத்துட்டு தர்றேன்.
போச்சு, நீங்களும் இன்ஸ்டால் அடிக்ட் ஆயிட்டீங்களா?
சோலி முடிஞ்சுச்சு.